பிரான்சில் தடை செய்யப்பட்ட பூச்சிக்கொல்லி பயன்படுத்தப்பட்டதால் புகலிடம் கோரிய பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பிரான்சில் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக தடை செய்யப்பட்ட ஆபத்தான பூச்சிக்கொல்லி புகலிடம் தேடுபவர்களுக்கான தங்குமிடத்தில் பரவலான விஷத்தை ஏற்படுத்தியது. கடந்த திங்கட்கிழமை அதிகாலை பன்னிரண்டு மணி அளவில் எசோன் பகுதியில் உள்ள வினியோசோர்சன் எனும் இடத்தில் உள்ள அகதிகள் தங்குமிடத்தில் இந்த பூச்சிக்கொல்லி பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்னிப்பர் தௌசண்ட் என்ற பூச்சிக்கொல்லி பயன்படுத்தப்பட்டதால் பதினெட்டு பேர் விஷ வாயுவால் பாதிக்கப்பட்டனர். இதில் ஒன்பது பேர் பெரியவர்கள், ஒன்பது பேர் குழந்தைகள் எனவும் இரண்டு பேர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. டைக்ளோர்வோஸ் என்ற உயிருக்கு ஆபத்தான ரசாயனம் கொண்ட இந்த பொருள் வீட்டின் உள்பகுதிகளில் பரவியதால் பலர் பாதிக்கப்பட்டனர். பூச்சிக்கொல்லியை நள்ளிரவில் ஒருவர் பயன்படுத்தியதாக தெரிய வந்தது. இதனால் கட்டடம் முழுவதும் விஷவாயு பரவியதால் குடும்பங்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். அவர்கள் அருகில் உள்ள ஒரு ஜிம்னாசியத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர். ஸ்னிப்பர் தௌசண்ட் என்ற பூச்சிக்கொல்லி சட்டவிரோதமாக இணையம் மற்றும் சில சந்தைகளில் கிடைப்பதாகவும் இதனை தவிர்க்குமாறும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.